மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். கோவையில் செய்தியாளர்களின் சந்திப்பின் போது தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் coimbatore அதிகமாக வெயிலடிப்பதற்கு காரணம் திமுக தான், மேலும் sowmya anbumani அவர்களுடைய பேத்திக்கு திருமணம் ஆகிவிட்டது என்று சம்பந்தம் இல்லாமல் பேசிய பேச்சானது சமூக வலைத்தளங்களில் இப்போ கிண்டலுக்கு உள்ளாகியிருக்கு. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இது ஒரு காமெடியாக இருக்குது. வெயிலுக்கு கட்சிக்கு என்ன சம்பந்தம்? மக்களை கவர் பண்ணுறதுக்கு பேசுகிறார் அவர். ஆனால் இது வந்து கொஞ்சம் புரியாதபடியாக இருக்குதே. ஏதாவது ஒன்று சொல்லணும்னு சொல்லிக்கிறாங்க. அவருக்கு வெயில் அதிகமாகிட்டு அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. வேறு எப்படி சொல்லணும்? 8 வயசு பொண்ணுக்கு போய் மேரேஜ் ஆயிடுச்சான்னு சொல்ல முடியுமா? அது நம்ம தாத்தா காலத்தில் கூட பண்ண மாட்டாங்க 8 வயசுக்கெல்லாம். ஏன் அவர் அப்படி சொல்கிறாரு, ஏன் அப்படி பண்ணுறாரு?
annamalai சொல்கிறது கரெக்டு தான். ஏன்னா அவர் வந்துட்டால் நிழல் அடிக்கும், அதுக்கு தான் அவர் சொல்கிறார் வெயில் அடிக்குதுன்னு. இப்போ சித்திரை மாதம் வெயில் தான் அடிக்க போகுது. அதனால் அவங்க ஏன்னா இப்போ அப்படி தான் சொல்லுவாங்க. bjpக்கு வந்து எதை வேணாலும் பொய் பேசணும், அதுதான் அவங்க தலைவரே பொய் பேசும்போது annamalai பொய் பேசுறதுனா இருக்குது. அதனால் annamalai சொல்கிறது எல்லாம் அப்படி தான் பேசுவாங்க. ஏன்னா அவங்க bjp அந்த மாதிரி தான் இருக்குது. அதாவது எப்படியாவது பொய் சொல்லி மக்களை ஏமாற்றலாம், தமிழ்நாட்டு மக்கள் முட்டாள்னு நினச்சிக்கிறாரு, annamalaiயும் நினச்சிக்கிறாரு, modiயும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த எலெக்ஷனில் தெரியும் அவங்களுக்கு தக்க பாடம் மக்கள் போட்டுருவாங்க. கண்டிப்பாக bjp மண்ணை கவின்னு தான் போவாங்க. ஒரு வேளை கூட்டணி வச்சுருக்காங்கல்ல பாமக பையன் கூட, அதனால் கல்யாணம் ஆனது அவருக்கு தெரிஞ்சிருக்கும்.
இல்ல இல்ல, சின்ன பொண்ணு, அந்த பொண்ணு சின்ன பொண்ணுன்னா குழந்தை அது.
அதுதான் சொல்கிறேன். குழந்த சௌம அது anbumani பேத்தி கல்யாணம் ஆயிடுச்சாமா?
ஆமா ஆமா.
ஆஹா, anbumani பொண்ணு கல்யாணம்னு சொல்கிறதுக்கு anbumani பேத்தி கல்யாணம்னு சொல்லியிருப்பார்.
திமுக மேலே ஒரு காழ்ப்புணர்ச்சினால பேசியிருக்கலாம். மற்றபடி வெயிலுக்கும் கட்சிக்கும் எப்படி சம்மந்தமே இல்லையே. ஒருத்தரோட பர்சனலை பற்றி பேசக்கூடாது இல்லையா? அரசியலை மாத்திரம் பற்றி பேசினா நல்லது. மீடியாவில் ஏதாவது வரணும், பேர் வரணுன்றதுக்காக பேசுகிறாங்க.
பேரே உளறல் annamalai தான். அவரை ஏன் போட்டு கேட்டுட்டு இருக்கீங்க? அவர் பேச்சை விடுங்க.
இல்ல, இப்போ இது வெயில் அடிக்கிறது காரணம் திமுகன்றாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
உளறலுங்க அவர், உளறல். அவர் சொல்லிக்கிட்டே தான் இருப்பார். அவர் உளறல், பேரே உளறல் annamalai தான் அவர்.
இவரெல்லாம் எப்படி ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக போட்டானே தெரியல. அப்போ இந்தியாவுடைய ஐபிஎஸ் ஆஃபீஸருடைய தரம் எவ்வளவு கீழே போயிருக்குன்னு பாருங்கள். இந்த ஒரு 20 வருஷத்தில் ரொம்ப கேவலமானவனுக்கெல்லாம் அந்த பதவியை கொடுத்துருக்காங்க. அவர் ஜென்ரல் நாலேஜ் கூட இல்லாதவனுக்கு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்திருக்காரு கர்நாடகாவில். அவரை தூக்கி தமிழ்நாடு பாரதிய பாஜக தலைமை பொறுப்பு கொடுத்துருக்கு. தமிழ்நாடு பாஜக எவ்வளோ டுபாக்காரான கட்சிங்கிறத தமிழ்நாடு மக்களுக்கு தெரியும். இவரெல்லாம் வந்து ஒரு கட்சியை நிலைநிறுத்த போகிறாரா? ஒரு ஜென்ரல் நாலேஜே இல்லாதவனுக்கு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்திருக்கேன் தமிழ்நாட்டு இந்தியாவில். அதெல்லாம் பெரிய தவறான வார்த்தை. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வார்த்தையில் அந்த வார்த்தையில் பேசக்கூடாது. ஒரு 5ஆம் கிளாஸ் படித்தவங்க கூட கரெக்டாக சொல்லுவாங்க. இப்போ ஐபிஎஸ் ஆஃபீஸர் இப்படிலாம் பேசுகிறது ஒரு நியாயமான வார்த்தை இல்லை.
இது இயற்கையோட தோற்றம். அது திமுக வந்தாலும் ஏடிஎம்கே வந்தாலும் வெயில் அடிக்க போகிறது தான் அது. இது bjp, இது ஒரு தேவையில்லாத பேச்சு. இது என்னாலனா ஏதோ சொல்லுவாங்களா, மூளை வளர்ச்சி கம்மியாக இருப்போம் பேசுகிறோம், மனநோயாளி மாதிரி பேசுகிறாரு இவர் annamalai, வேறு ஒன்றும் கிடையாது. இது வந்து இயற்கை, திடீர்னு புயல் அடிக்கும் வெயில் அடிக்கும், இயற்கை தோற்றம் தான் அது. இந்த கட்சி தான் நடத்தி இதை புயல் அடிக்குது <clears throat> வெயில் அடிக்கலாம், இதெல்லாம் யாரும் சார்ந்ததே கிடையாது. எங்களோட சும்மா பேருக்கு ஒரு குற்றச்சாட்டு, வேறு ஒன்றும் கிடையாது.
வெயில் அது இயர்லி ஒன் டைம் வெயில் அடிக்க தான் செய்யும். அதை தடுக்கவும் முடியாது. மழை பெய்யுது, ஏன் மழை பெய்யணும் கேட்க முடியுமா? யார் போய் கேட்போம் மழை பெஞ்சாக்கா?
கேட்க முடியாது தானே?
முடியாதுல்ல. அப்புறம் எப்படி?
அப்ப எப்படி அவங்க அதை திமுக காரணம்னு சொன்னா?
ஏம்மா சப்ஜெக்ட்டு யார் வேணா பேசலாமா?
திமுகன்ட்டு இல்ல, ஏதோ ஒரு
இதுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. கட்சிக்கு எதுக்கு சம்மந்தமே கிடையாது. வெயில் அடிச்சானா மழை அடிச்சானா அது ஸ்டாலின் பொறுப்பாயிடுவாரா? இல்லை இல்லை, அவர் வேலையை அவர் பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லை. ஒருத்தரை தாக்குறது ஒருத்தன், அவ்வளோதான். சிங்கத்தை அடிக்கிறதுக்கு சிறுத்தைக்குது, சிறுத்தை அடிக்கிறது சிங்கங்குது. அந்த மாதிரி தான் கிவ் அண்ட் the policy. இது எதை யார் மேலே போய் சொல்லலாம் சொல்லுங்கள்?
இது வந்து எப்படின்னா எனக்கு மென்டல் நினைக்கிறேன் அவர் அநேகமாக. நான் ஏன் சொல்கிறேன்னா, வெயில், மழை, நீர், காற்று, வானம், பூமி இதெல்லாம் வந்து நம்ம கையில் கிடையாது, கடவுள் தான். வெயில் வந்து அடிக்குதுன்னா சூரியன் பிரகாஷ், சூரிய ஒளி, ஒளி கதிரிகள், அதாவது அந்த பவர் அதிகமாக அதிகமாக அது கடவுள் கையில் இருக்குது, நம்ம கையில் கிடையாது.
தப்புன்னு சொல்லலாமா? ஒரு ப்ரெஸ் மீட்டை வச்சு இது பேசிட்டு அவருக்கு என்ன பிரயோஜனம்? நம்மளும் ஃபேமஸ் ஆகணும் அந்த மாதிரி பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். நம்மளும் ஒரு ஆள் காட்டிக்கணும் அது மாதிரி பார்க்குறாரு.
தப்பு தான் அவங்க பேசுகிறாங்க. அவங்களுக்கு என்ன பேசுகிறதுனே தெரியல. பிஜேபிக்காரங்களுக்கு என்ன பேசணும், என்ன அரசியல் பேசணும்னு தெரியல. அரசியல் பேசுறது அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது.
ஒரு ஐபிஎஸ் ஆபீசரா இருக்காரு.
ஏன்னா modi க்கே அரசியல் தெரியாது.
இல்ல, ஒரு ஐபிஎஸ் ஆபீசரா
ஐபிஎஸ்ஸாக தான் அவர் எப்படி ஐபிஎஸ் படித்தாரா இல்லை வேறு எங்கன்னா ஆந்திராவில் போய் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்தாரான்னு தெரில. ஆனால் உண்மையான இதுக்கெல்லாம் இப்போ அட்வொகேட்டுக்கெல்லாம் ஆந்திராவில் போய் சர்டிஃபிகேட் வாங்கினார் மாதிரி அவர் உண்மையாக அதை ஃபஸ்ட்டு பரிசோதிக்கணும். அவர் படித்தது உண்மையாக ஐபிஎஸ்ஸு, அவர் ஐபிஎஸ் தானா இல்லை ஐபிஎஸ்ஸாக வேலை செஞ்சு சர்டிஃபிகேட் போலீஸ் சர்டிஃபிகேட் வச்சு ஐபிஎஸ் படித்தாரா என்னன்னு தெரியல. ஏன்னா அவர் பேசுறது அபத்தமாக இருக்குது. ஒரு படிக்காத முட்டாள் பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. அறிவாளி ஒரு ஐபிஎஸ் படித்த மாதிரி பேசலை. அதனால் அவர் ஐபிஎஸ்ன்னு சொல்கிறதுக்கு ஐபிஎஸ்சிக்கு தகுதி இல்லாததான் அவர் பேசுகிறது. ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்துட்டு வந்தார். ஒரு அரசியலுக்கு வந்து எவ்வளோ பக்குவமாக பேசணும், மக்கள்கிட்ட எப்படி பேசணும், மீடியாக்கிட்ட எப்படி பேசணும், அந்த கொஞ்சம் கூட ஒரு பொது நாலேஜே இல்லாத பேசுகிற எப்படி ஐபிஎஸ்சி படிச்சிருப்பார்?
அதனால் யாராலும் அவர் ஐபிஎஸ் படிச்சுன்னு ஏற்றுக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் ஆள் இல்லை.
அரசியலுக்காக அவங்க மாதிரி பேசுகிறாங்க. அவங்க மழை பெய்யல அதிகமாக, கோயம்புத்தூரில் மழை கம்மி இந்த வருஷம். கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், திருச்சி, என்னுடைய சொந்த ஊர் திருச்சி, மழை கம்மி, அதனால் கொஞ்சம் வெயில் இருக்கலாம், அதனால் சொல்லியிருப்பாங்க. திமுகவுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? மழை பெய்யல, தண்ணி பஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அதனால் சொல்லியிருப்பாங்க அவங்க வெயில் அதிகமாக இருக்குது அப்படின்னு. இப்போ ஊட்டி, கொடைக்கானல் அந்த ஏரியாவிலேயும் கொஞ்சம் தண்ணி கம்மி தான், குடி தண்ணீர்லேருந்து புழங்குறது எல்லாமே தண்ணி கம்மி, அதனால் சொல்லியிருப்பாங்க. அரசியல் பேச வேண்டாம், இருந்தாலும் மழை கம்மி, அதனால் வெயில் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க.
இவர் நியாயமாக சென்னையில் இருக்கிற மெண்டல் ஆஸ்பத்திரியில் ஒரு சேர்த்து விடணும். தான் அரசியலுக்கே லாயக்கு இல்லாதவர். குடும்பத்தை பற்றியெல்லாம் பேசலாமா ஒரு அரசியல்வாதி? ஒரு அரசியல்வாதிக்கு ஒரு நியாயமான வார்த்தை இருக்கணுமா? குடும்பத்தை பற்றி ஃபேமிலியை பற்றிலாம் பேசக்கூடாது. அரசியல்னால் அரசியலை பற்றி பேசணும். நீங்கள் என்ன செஞ்சீங்க நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்கள் நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி ஓட்டுக்கள். குடும்பத்தை பற்றி இருக்குனாக்கா ரொம்ப அசிங்கமான கேவலமான அரசியல் தான் தமிழ்நாட்டில் நடக்கும். இந்த மாதிரி ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் நான் பார்த்ததே இல்லாமல் அவ்வளோ மோசமான ஆளுக்கு பாரதிய ஜனதா தலைவர் போஸ்ட்டை கொடுத்துருக்கு. இது தமிழ்நாட்டு மக்கள் சுத்தமாக வலிச்சு எடுத்துருவாங்க. இந்த டிப்பு பாரதிய ஜனதா எங்கேயுமே டெபாசிட் வாங்கினாவே அது வெற்றிக்கு அர்த்தம். என்னுடைய வார்த்தை அதுதான்.
சம்மந்தமாக சொன்னீங்களா வெயிலுக்கு காரணம் இந்த திமுக காரணம், அதுமாரி சம்மந்தம் இல்லை பேச்சு. அவர் யார் மேலே என்ன குற்றம் சொல்கிறதே நம்ம எப்படி இந்த நாட்டா ஜெயிக்க போகிறது கிடையாது. bjp ஃபுல்லாக திமுக தான் வரப்போகுது. அதனால் எப்படி எப்படி பேசி மக்கள் நம்ம பக்கம் திருப்ப வர வைக்கலாம்னு சொல்லி அவர் பேசுகிறார், வேறு ஒன்றும் கிடையாது. அன்றைக்கி யூடியூப்லோட 1 லட்சம் பேருக்கு 100 பேர் தான் வந்ததாக மீட்டிங்கில் யூடியூப்பில் போட்டாங்க. அதெல்லாம் சும்மா அவங்களோட ஏமாற்றம் தான். இதுக்கப்புறம் ஒன்றுமே வராது. ஃபுல்லாக வந்தால் ஒன்று காங்கிரஸ் வரும், மத்தியில் திமுக கூட்டணி அதான் வரும். ஏடிஎம்கேயும் அவங்களும் பிரிஞ்சிட்டாங்க, இப்போ வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. இன்னும் அடுத்த மாதம் அவங்களுக்கு எலெக்ஷன் வரப்போ மேல அதில் தெரிஞ்சிடும் அவங்களுக்கு. ஜூன் மாதம் என்ன போகிறாங்க அதில் ஃபுல்லாக அவங்களுக்கு தெரிஞ்சிடும். வேறு ஒன்றும் கிடையாது. திமுக தான் வரப்போ. ஏன்னா 10 வருஷம் அவங்க ஆட்சி அமைச்சுன்னா இந்த வெறும் ஜாதி கலவரம் வரும், குஜராத்தில் அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, முஸ்லீமுக்கு இந்த பிரச்சனை, இதே தான் அவர் modi செஞ்சுட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் ஒன்றும் முன்னேற முடியாது, வர முடியாது அவங்க.
இதோ
அதெல்லாம் கிடையாது, இயற்கை தான். ஏப்ரல் மேனா வெயில் தான், மார்கழினா குளிர், ஐப்பசினா மழை, இதுதான் வழக்கம். எதுக்கு அவங்க ஆட்சி இவங்க ஆட்சியில் இல்லை, கிளைமேட்டாக தான். நம்மளுக்கு கிளைமேட்டாக தான். மார்ச் ஏப்ரல் மே 3 மாதம் வெயில் தான்.
அப்போ எதனால அவர் வந்து இப்படி திமுக தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு?
அவங்க அவர் அரசியலில் சேர்த்துக்கிறாரு, உருவாக்கிறாரு. அவங்க நான் எதுக்கு நான் கூட எது வேணாலும் சொல்லலாம்ல. ஒரு மாநில தலைவர் வந்து பேசக்கூடாது தான். ஏன்னா அது என்ன வயசுன்னு தெரியல, அந்த வயசு தான் சொல்லிக்கிறாங்க 21. அதுக்கு மேலே அவங்க யாரும் கம்மியாக கல்யாணம் பண்ண மாட்டாங்க, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அது அவர் சொல்கிறது எனக்கு ஒன்றும் தெரியல.
சம்மந்தமே இல்லை. அது சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயத்த வந்து அவர் வந்து dmk மேலே போனான்னா அது இது வந்து எப்படின்னா ஒரு பழியை சுமத்துறதுக்கு எது வேணாலும் பேசலாம். இது வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு பழி, சம்மந்தமே கிடையாது. யாரும் நம்ப மாட்டாங்க யாருமே, வேஸ்ட்டு.
பேச அது வந்து அரசியலாக கொண்டு வர்றது அவங்க தேவையில்லாத சப்ஜெக்ட். அது அது தப்பு. அது ஏன்னா அது அவங்க சம்மந்தப்பட்ட குடும்ப விஷயம். அது கட்டி கொடுக்குறானால தூக்கு மாட்டுறானோ ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகிறான், அது அவங்க ஃபேமிலி மேட்ரு. அதுக்கு அரசியலுக்கு சம்மந்தமே கிடையாது. சம்மந்தம் இல்லாத மேட்ரை பேசுகிறவன் முட்டா பையன். ஏம்மா யாரும் பேச தூண்டி விட்டுக்கிறாங்க, ஏதோ பேசிக்கிறார் போல இருக்குது அவர். அது தப்பு, அது அவருக்கே நல்லா தெரியும். ஏதோ ஒரு ஆதரத்தில் பேசியிருப்பார், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.